வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இந்த நாட்டிலே கடந்த கால அரசாங்கங்கள் அல்லது அரசியல்வாதிகள் ஊழல் மோசடியிலே ஈடுபட்டார்கள் என்பதை இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் அப்போதும் சொல்லி வந்தது, இப்போதும் சொல்லி வருகிறது. அதே நேரத்திலே பல அரசியல்வாதிகளையும் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலரை கைது செய்திருக்கிறார்கள், பலரை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். ஏன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட விதிவிலக்கல்ல. அதே நேரத்தில் தான் இந்த ஊழல் மோசடிக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக கூறி வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஊழல் மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை ஆதாரத்துடன் தெரியப்படுத்தியிருந்தார் சமூக செயற்பாட்டாளரான துசிரை என்பவர். சரி, இந்த துசிரை ஏன் அனுரகுமார் திசாநாயக்கவை நோக்கி இந்த கருத்தை வெளியிடணும் என்று பார்ப்போமாக இருந்தால், இவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பானவர். சரி, அதே நேரத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பலரை குற்றம் சாட்டியிருந்தார். ஏன் பகிரங்கமாக அவர் பொதுவெளியிலே கூறியிருந்தார், கடந்த கால அரசாங்கங்கள் கடுமையாக ஊழல் மோசடிகளிலே ஈடுபட்டிருந்தார்கள், மக்களுடைய பணங்களை இந்த அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் அதே நேரத்திலே சில அரச உயர் அதிகாரிகளும் ஊழல் மோசடிகளிலே ஈடுபட்டிருந்தார்கள், இவர்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம், இவர்களுக்கான தண்டனையை கொடுத்தே தீர்வோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழி மக்கள் மத்தியிலே வழங்கியிருந்தார். ஏன் வடபகுதிக்கு வருகின்ற போதிலும் அவர் இந்த விடயத்தை உறுதிப்பட மக்களுக்கு தெரிவித்திருந்ததும் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அப்படியான ஜனாதிபதி தான் இன்றைக்கு சட்டத்துக்கு முரணான வகையிலே சொத்துக்களை சேகரித்ததாக கூட சமூக செயற்பாட்டாளர் துசிர குற்றம் சுமத்தியிருந்தார். அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். சரி, இது ஒரு விடயம். இன்னொரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், துசிர மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகிறது. எங்கன்னு சொல்லி சொன்னால், அவரும் அவருடைய சட்டத்தரணியும் தன்னுடைய கார்ல வந்து பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த துப்பாக்கி பிரயோகம் எப்படி மேற்கொள்ளப்படுகிறது சொல்லி சொன்னால், இருவர் இவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளணும். அதே நேரத்துல துசிரவும் அவரோட பயணித்த சட்டத்தரணியும் என்ன செய்யணும் சொல்லி சொன்னால் காயப்படினோம். அப்ப இவர்கள் இருவரும் காயப்பட்ட உடனே துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்த அந்த இரண்டு பேரும் அந்த ஆவணங்கள் அனைத்தையும் வந்து என்ன செய்யணும் சொல்லி சொன்னால் தங்களுடைய கையகப்படுத்தினோம். ஆவணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவை மறைஞ்சிட்டோம். சரி, இந்த ஆவணம் ஏன் எடுக்கப்படுகிறது? அந்த ஆவணத்துல அப்படி என்னதான் முக்கியமான விஷயங்கள் இருக்குது என்று பார்ப்போமாக இருந்தால், ஊழல் மோசடியில் அனுரகுமார திசாநாயக்க ஈடுபட்டதற்கான முக்கியமான ஆவணங்கள் தான் இன்றைக்கு அந்த இடத்திலிருந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்கள் மாயமாக மறையப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த துப்பாக்கி பிரயோகத்தை யார் மேற்கொண்டார்கள் என்கின்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த அரசாங்கம் தான் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை இவர் மீது மேற்கொண்டதா என்கின்ற இன்னும் ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் எந்த ஜனாதிபதி ஆட்சி செய்த காலத்திலும் இருந்ததை விட மிக மோசமான துப்பாக்கி சூடுகள் இடம்பெற்று வருகிறது. அந்த துப்பாக்கி சூடுகள்ல யார் சாயினம்னு சொல்லி சொன்னால் சட்டத்துக்கு முரணாக செயற்பட்டு வருபவர்கள், போதை வஸ்து கடத்தல்காரர்கள், இப்படி பலதரப்பட்டவர்கள் உண்மையிலே மக்களுக்கு எதிராக அல்லது இந்த சமுதாயத்துக்கு தீங்கை விளைவிக்கக்கூடிய வகையிலே யார் யார் செயற்படுகிறார்களோ அவர்கள்தான் இன்று சூட்டு சம்பவத்துக்கு இலக்காகப்படுகிறார்கள். அப்படி என்றால் இந்த சூட்டு சம்பவத்தை யார் நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். சரி, இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கொழும்பிலே இடம்பெற்று வருகின்ற பல சூட்டு சம்பவங்களுக்கு முக்கிய காரண கர்த்தாவாக இந்த பாதாள உலக குஸ்தி இருக்கிறது. அதுலயும் பழனி ரிமோஷன் என்பவர் தான் சிறுவரை வைத்துக் கொண்டு இப்படியான துப்பாக்கி சூடுகளை நடத்துவதாக கூட உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்களை வச்சு துப்பாக்கி சூடுகளை அவர் பல இடங்கள்ல நடத்தி இருக்கிறார். அண்மையில இலங்கையில இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில சிறுவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த துப்பாக்கி சூடுகளை நடத்திய 2 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில இந்த பழனி ரிமோஷன் என்பவர்தான் அவர்களை வைத்து வழிநடத்துவதாகவும், ஆகவே அவர்கள் இந்த பாதாள உலக கோஷ்டியில இணைந்து கொள்வதற்கு ஆசைப்படுவதாகவும், அதன் காரணமாகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடத்துவதற்கு தாங்கள் உறுதுணையாக இருந்ததாக கூட அந்த சிறுவர்கள் தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆகவே இந்த பழனி ரிமோஷன் யார் என்று பார்ப்போமாக இருந்தால், அவருடைய செயற்பாடுகள் என்ன, அவருடைய பின்னணி என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால், அவர் பாதாள உலக கோஷ்டியாக இருந்தாலும் அவர் போதை வஸ்து கடத்தல் வியாபாரியாக இருந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் துசித குற்றவியல் ஆணைக்குழுவில் வந்து 6 மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஏன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்டிருந்தார் என்பதை வெளிப்படையாக துசித அந்த கருத்தை வெளியிட்டதன் பிரகாரம் தான் இவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், கிரீஸ் நாட்டில்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலீடுகளை செய்து வருவதாகவும் கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில தமிழ் தேசிய அரசியலை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இன்னும் விரிசல்கள் அதிகரித்துக் கொண்டு போவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் பல துரோகிகள் அந்த கட்சிக்குள் இன்னும் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதிலே பலர் இன்று பல தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே வாழக்கூடியவர்கள் வந்து உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களை வெளியேற்றியே ஆக வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். அந்த நிலையில்தான் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வையிலே பல விடயங்களை போட்டு உடைத்திருக்கிறார், பல உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுவரை காலமும் வெளிவராத பல உண்மைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல அப்படி என்னதான் இருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று கூறப்படுகின்ற எம்.ஏ. சுமந்திரன் மீதுதான் அத்தனை பழியும் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இது எந்தளவு உண்மை என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். சுமந்திரன் என்பவர் பொய் சொல்வதற்கு நன்கு பழக்கப்பட்டவர். அவர் சொல்வது அத்தனையுமே பொய் என்பதை அவர் பல விடயங்களை காரணம் காட்டி சொல்லியிருக்கிறார். ஆகவே இது எதுல பொய் இருக்கிறது அல்லது எது உண்மை என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டியவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியே ஆக வேண்டும். என்னன்னு சொல்லி சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்திலே பல சாராய பார்களை நடத்துவதற்கு சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கீகாரம் அளித்திருக்கிறார் அல்லது அவருக்கும் இது தொடர்பு இருக்குதென்று எவரும் சொல்வார்களாக இருந்தால் ஆதாரத்துடன் அவர்களால் இயலும் என்றால் சொல்லட்டும் என்கின்ற ஒரு கேள்வியையும் அவர் முக்கியமாக இதிலே சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக அந்த கட்சியினுடைய மத்திய குழுவிலும் அவர் இந்த விடயத்தை ஆணித்தரமாக எடுத்து எம்பியதாக கூட சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு என்பது சுமந்திரனால் இயக்கப்பட்டு வருகின்ற ஒரு குழு என்றும், ஆனால் அந்த குழு சுமந்திரன் சார்பாகத்தான் செயற்பட்டு வருகிறது என்பதையும் அவர் திட்ட தெளிவாக கூறியிருக்கிறார். தமிழ் தேசியம் என்பது விற்கக்கூடிய பொருள் அல்ல. ஆகவே அது காலம் காலமாக பாதுகாக்கப்பட்டது, அது எமது உரிமைக்கானது. ஆகவே இதிலிருந்து தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் துரோகிகள் நிச்சயமாக வெளியேற்றப்பட வேண்டியவர்கள் என்பதையும் சிவஞானம் ஸ்ரீதரன் மிக தெளிவாக ஆணித்தரமாக கூறியிருந்தார். நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.